ஏற்ற துணை என்பதனுடைய அர்த்தம் என்ன உனக்கு அந்த ஆண்டை கொண்டு ஒரு துணையை கொடுக்கறதுக்கு முன்னாடி அது இருபத்தஞ்சு வயசுல கொடுக்குறாரோ இருபத்தாறு வயசுல கொடுக்குறாரோ இருபத்தெட்டு வயசுல கொடுக்குறாரோ முப்பது வயசுல கொடுக்குறாரோ நாற்பது வயசுல கூட கொடுப்பாரு கொடுக்குறாரோ அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒன்று தெரியணும் இது வரைக்கும் நான் பார்த்த எதுவுமே எனக்கு என்ன கிடையாது ஏற்ற துணை கிடையாது என் கைக்கு ஆர்டர் கொண்டு கொடுத்துருக்குறாருல இதுதான் எனக்கு ஏற்ற துணை இது வரைக்கும் நான் எல்லாத்தையும் பார்த்தேன் எல்லாத்தையும் பார்த்தேன் மனுஷன் பார்க்கும் போதெல்லாம் பார்க்கலாம் அதனால தான் நான் சொல்லுவேன் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனை வேணாலும் செலக்ட் பண்ணலாம் எவ்வளவு வேணாலும் கொண்டு பாக்குறாங்க நிறைய பேர் பாக்கிறாங்க அப்படிதான் பாத்துக்கோங்க உங்க இஷ்டம் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒண்ணு கூட பார்க்கக்கூடாது அதுக்கப்புறம் எதையும் யோசிக்கவே கூடாது இது வாரம் அது வர்ந்திருக்குமோ ஒருவேளை இது கிடைச்சிருக்குமோ கடை அவ்வளவுதான் முடிச்சு எப்ப கைக்கு வந்துச்சோ தெரிஞ்சுக்கணும் இதுதான் எனக்கென்று உருவாக்கப்பட்ட ஏற்றத்துறை புரியாது சொன்னது அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் காட்டுவார் பாரு எல்லாத்தையும் பார்த்தாச்சு சிலது நமக்கு ஏற்றத்துறை மாதிரி தோணும் ஆனா கைக்கு வராது சிலது ஏற்றத்துறை மாதிரி இருக்காது அதுவும் கைக்கு வராது நாம எதிர்பார்க்காம ஒண்ணு நம்ம கைக்கு வரும் ஆர்டர் கொடுப்பாரு அது கணவனியோ மனைவியோ கொடுப்பாரு அது வந்தாச்சா நமக்கு தோணணும் இது வரைக்கும் நான் பார்த்த எதுவுமே எனக்கு ஏற்ற துணை இல்லை எனக்கு ஆண்டர் ஒன்று கொடுத்துருக்காரு அதுதான் எனக்கு ஏற்ற துணை அல்ல இல்லையா சரி இப்போ ஏற்ற துணை வந்துருச்சு இப்ப ஏற்ற துணையாது வந்த ஒன்று ஆர்டர் கொடுத்துட்டார்ல ஏற்ற துணைன்னு சொல்லிட்டார்ல உண்மையில அது ஏற்ற துணையா இப்ப ஏற்ற துணை என்பதற்கு நீங்க என்ன டெஃபினேஷன் வச்சிருக்கிறீங்க உங்களுக்கு நீங்க சொல்றீங்கல்ல எனக்கு ஏற்ற துணை ஆர்டர் ஒன்று தரணும் அப்படின்னு பல பேருக்கு என்ன இருக்குது நான் நினைச்ச மாதிரி இல்லை நான் விரும்பின மாதிரி இல்லை நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை நான் இதை ஒன்றும் எதிர்பார்க்கல எப்படி சொல்றீங்கல்ல உங்களுக்கு ஏற்ற துணை கணவன் எப்படி இருக்கணும் ஏற்ற துணை என்ன ஆக்சுவலா ஏற்ற துணை என்ன தெரியுமா நல்லா கவனிங்க ஆண்டோர் படைச்சிருக்கிற படைப்பை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஏற்ற துணை இல்லையா ஆணும் ஆணும் ஏற்ற துணை இல்ல பெண்ணும் பெண்ணும் ஏற்ற துணை கிடையாது ஆணும் பெண்ணும் தான் ஏற்ற துணை ஆணும் பெண்ணும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒருமித்த கருத்தோடு இருக்க மாட்டார்கள் நல்லா தெரிஞ்சுக்கும் ஃபர்ஸ்ட் ஆணுடைய சரீர அமைப்பு வேறு பெண்ணுடைய சரீர அமைப்பு வேறு ஆனுடைய மனநிலை வேறு பெண்ணுடைய மனநிலை வேறு ஆனுடைய எதிர்பார்ப்பு வேறு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு வேறு இது எல்லாமே ஆப்போசிட்டா தான் இருக்கும் இப்ப நீங்க வரும்போது என்ன சொல்லி எதிர்பார்க்கறீங்கன்னா எனக்கு ஏத்த மாதிரி அவர் இருக்கும் உங்களுக்கு என்ன ஏத்த மாதிரி நான் என்ன நினைக்கிறேனோ அதை அவர் நினைக்கிறோம் இருக்க மாட்டேன் நீங்க நினைக்கிறீங்க என் மனைவி எப்படி இருக்கணும் எனக்கு ஏத்த மாதிரி இருக்கணும் எப்படி உங்களுக்கு ஏத்த மாதிரி நான் நல்லா சமைக்கணும் நல்லா சாப்பிடணும் ஆசைப்படுறேன் வர மனைவி சமைக்கவே தெரியாம வரும் நான் சொல்றேன் சமைக்கவே தெரியாம வரும் நான் நல்லா சமைக்கிற மாதிரி பார்த்தோம்யா அதுக்கு சமைக்கவே தெரியலங்கயா அப்ப இது ஏற்ற துணை இல்லையா இதுக்கு பேர் ஏற்ற துணை இல்லையா ஏற்ற துணைங்கிறது இதை வச்சு கண்டுபிடிக்க கூடாது நீங்க எதிர்பார்த்த மாதிரி அது கன்ஃபார்மா இருக்காது நைன்டி நைன் பர்சன்ட் அப்ப என்ன நடக்குது ஏற்ற துணைனா என்ன நான் எதிர்பார்க்கற நினைக்கிறேன் அப்படியே அப்படி இருக்காது அது வேறு சூழ்நிலையில வளர்ந்துருக்குது வேற குடும்பத்துல வளர்ந்துருக்குது அது வேற மாதிரி தான் இருக்கும் இவர் நம்ம வேற சூழ்நிலை வளர்ந்துருக்கிறோம் வேற குடும்பத்துல வளர்ந்துருக்கிறோம் நம்ம வளர்ந்தது வேற இடமா இருக்கும் இது வேற மாதிரி தான் இருக்கும் ரெண்டு ஆப்போசிட்டா இருக்கும் அப்ப ஏற்ற துணை என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ பாருங்க எனக்கு ஆண்டவர் உணர்த்தினே சில உதாரணத்தை நான் வச்சு சொல்றேன் இப்ப கப்பன் சாசர் இருக்கு இல்லையா கப்பு சாசர் ஏற்ற துணை தானே ரெண்டு சேர்ந்த தானே ஒரு செட்டு அதானே செட்டு போய் கேட்கும் என்ன கேக்குறீங்க கப்பன் சாசர் கப்பன் சாசர் வாங்குறீங்க கப்பு வேற மாடல் சாசர் வேற மாடல் அது வேற இது வேற ஆனா இது ரெண்டும் ஒரு இடத்துல ஒன்னா சேரும் பாக்குறீங்களா வைக்கும் போது கரெக்டா மேல வைக்கிறதுக்கு ஒரு காடி எடுத்துருவான் கரெக்டா ரொம்ப ரெண்டும் நிக்கும் ஆனா இது ரெண்டும் எதுக்காக சேர்ந்தது இந்த கப்பூர் சாஸ்திரம் எதுக்காக சேர்ந்தது காபி குடிக்கிறதுக்காக சேர்ந்தது யாரோ ஒருத்தருக்கு காபி குடிக்க அது வரைக்கும் ரெண்டு எப்படி இருக்கும் வீட்டுல எப்படி வச்சிருப்பாங்க தனித்தனியா இருக்கும் இது வேற யாருக்கும் அது வேற யாருக்கும் ஆனா ரெண்டும் ஒரு ஆள் வந்த உடனே ஒரு இடத்துல ஒன்னா சேரும் சேர்ந்து கொண்டு கொடுக்கும் அப்பா அவர் காஃபி குடிப்பாரு சில நம்ம ஆளு காப்பியை சாஸ்திரம் ஊத்தி குடிக்கிறவருக்கா சில ஆளு காப்பியை வச்சுட்டு சாஸ்திரம் போட்டு மூடி ஆறாம இருக்கிறதுக்கு வச்சிருக்காங்க சில சாசனம் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும் மற்றபடி இது ரெண்டும் இதோட அமைப்பு வேற இது வெற்றிகலா இருக்கும் இது உள்ள குழியா இருக்கும் இது கொஞ்சம் மாதிரி இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கும் ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை நடப்பிக்கும் போல்ட் எடுத்துக்கோங்க நட்டு எடுத்துக்கோங்க நீங்க பாத்துருப்பீங்க வேற மாதிரி இருக்கும் நட்டு வேற மாதிரி இருக்கும் இது ரெண்டும் கடையில போய் கேட்டீங்கன்னா வெறும் போல்ட் வெறும் நட்டு வாங்கினாலும் இல்லை போல்ட் பாருங்க நீளமா இருக்கும் நட்டு ரவுண்டா இப்படி இருக்கும் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மறையில ஏறும் ரெண்டும் தனித்தனியா தான் இருக்கும் ஒரு இடத்துல ரெண்டும் சேரும் ஒரு இடத்துல இது ரெண்டும் சேர்ந்து இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்ற கார் வீல் இருக்குது ஏன்னா ஒரு நாலு போல்ட் எட்டு போல்ட் போட்டிருப்பாங்க இது ரெண்டும் எட்டும் சேர்ந்து என்ன பண்ணணும்னா ஒரு காரை ஓட்டுவதற்கு பயன்படுகிறது அந்த போல்ட் போடாம கார் உங்ககிட்ட கொடுத்தானா ஆக்சிடென்ட் ஆயிடும் இப்ப இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலை செய்யுது இல்ல இப்ப நெட்டும் போல்ட்டும் ஏற்ற துணை கப்பும் சாஸ்திரம் ஏற்ற துணை இந்த மாதிரி நிறைய இருக்குது இப்ப ஒரு நாலுன்னு சொல்றோம் டே இந்த நாள்ல இரவே வரல அப்ப என்ன ஆகும் இது முழுக்க என்ன தப்புறம் பகல் இரவு வந்தாதான் ஒரு நாள் ஆனா இரவு வேற பகல் வேற இங்க சூரியன் இருக்கும் அங்க சந்திரன் இருக்கும் இது சூடா இருக்கும் அது குளிர்ச்சியா இருக்கும் இதோடைய சூழ்நிலை வேறு அதோடைய சூழ்நிலை வேறு ஆனா ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு நாள் புரிதா உங்களுக்கு சூரியன் வேறு சந்திரன் வேறு இது ரெண்டும் சேர்ந்து இருந்தாதான் அது ஒரு காலகட்டத்தை கொண்டு வரும் ஆப்போசிட்டான ரெண்டும் சேர்ந்து ஒரு காரியத்தை நடப்பிக்கும் அந்த ஒரு காரியத்தை நடப்பிப்பதற்காகத்தான் கத்தர் கொண்டு வந்தார் அதற்கு பேர் தான் ஏற்ற துறை அந்த ரெண்டு மட்டும் தான் அதை சேர்ந்து செய்ய முடியும் வேற யாரும் செய்யவே முடியாது அப்படித்தான் கணவனையும் மனைவியும் ஆணையும் பெண்ணையும் கத்தர் உண்டாக்கி இருக்கிறார் ரெண்டு பேருமே எல்லாத்துலயும் ஆப்போசிட்ல தான் இருப்பாங்க மைண்ட் செட்ல சொல்றேன் சைக்காலஜி ஆண்கள் சைக்காலஜி வேற பெண்கள் சைக்காலஜி வேற இவங்களுக்கு வேற ஒரு கலர் பிடிக்கும் லைட் கலர் பிடிக்கும் அவருக்கு டார்க் கலர் பிடிக்கும் கணவன் நினைக்கக்கூடாது எனக்கு டார்க் கலர் பிடிக்குது உனக்கு என்னதான் பிடிக்கணும் டார்க் கலர் தான் பிடிக்கணும் பெண்ணுடைய சரீர அமைப்பு வேற ஆணுடைய சரீர அமைப்பு வேற இது கொஞ்சம் பலம் வாய்ந்தது அது கொஞ்சம் பலம் குறைவானது அதே நேரத்தில் பெண்ணுடைய மனோதிடம் வேறு ஆணுடைய மனோதிடம் வேறு ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தேவ திட்டத்தை நிறைவேற்றுவார்கள் அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றத்துக்கு நம்ம சேர்றோம் பாத்தீங்களா அதற்கு பேர் தான் ஏற்ற அந்த ஏற்ற இடத்த உங்க ஒருத்தராக தான் நிறைவேற்ற முடியும் உங்க தேவ திட்டத்துல உதாரணமா ஆபரகாவும் சாராளு ஏற்ற துணை புரியுதா சாராளுக்கு பதிலாக அந்த ஆகார் வந்தா ஏற்ற வராது ஏன்னா அதுவும் பெண்ணு தானே இதுவும் பெண்ணுதானே ஆபிரகாமுக்கு ஒரு வம்சம் வேணும் அவ்வளவுதானே அவரை பெத்து கொடுத்த போது ஒரு பொண்ண பையனை பெற்றுக் கொடுக்க போது என்ன இல்ல ஆபிரகாமும் சாராலும் சேர்ந்து ஒரு ஈசாக்கை பிறக்க வேண்டும் அதுதான் தேவதிட்டம் ஆபரகாமுக்கு ஒரு குழந்தை பிறக்கணுங்கிற தேவதிட்டம் இல்ல ஆபரகாமுக்கும் சாராளுக்கும் சேர்ந்து பிறக்கணும் அதான் தேவதிட்டம் அந்த மாதிரி உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தை கொண்டு ஆண்டவர் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வைத்திருக்கிறார் புரியுதா அந்த திட்டம் நடக்குது பாத்தீங்களா அதுக்காக தான் நீங்கள் இணைக்கப்பட்டீர்கள் இன்னைக்கு நீங்க வாழ்நாளெல்லாம் என்ன பண்றீங்க கல்யாணமான புதுசுல இருந்து என்ன பண்றோம் வந்த அன்னையில இருந்து மாமியார் தனக்கு ஏத்த மாதிரி மருமகன் இருக்கணும்னு நினைக்கிறாங்க மருமக தனக்கு ஏத்த மாதிரி மாமியார் வீடு இருக்கணும்னு நினைக்கிறது கணவர் தனக்கு ஏற்ற மாதிரி மனைவி இருக்கணும்னு நினைக்கிறாங்க மனைவி தனக்கு மாதிரி கணவர் இருக்கணும் இப்ப இவங்க நாலு சூழ்நிலை என்ன ஆகுது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி இன்னொருத்தர் என்ன செய்யறாங்க மாத்த விரும்புறாங்க எங்க குடும்ப பழத்தை இதுதான் எங்க வீட்டுக்கு வந்த மருமக இப்படித்தான் இருக்கணும் அப்படிம்பாங்க உடனே அந்த மாதிரி சொல்லணும் எங்க வீட்டு பழத்த இதுதான் எங்க வீட்டுல நான் இப்படித்தான் இருப்பேன் ஆரம்பிக்கும் சண்டை அது அப்படியே கணவன் கிட்ட போகும் மாமனார்ட்ட போகும் எல்லாம் சேர்ந்து ஆனா இந்த பெண்ணை எதுக்கு இந்த வீட்டுக்கு ஆண்டு கூட்டிட்டு வந்து இந்த கணவன் கையில கொடுத்தாருன்னா இவங்க அவங்கள மாதிரி சமைக்கிறதுக்காக இல்ல அந்த அம்மா இவர மாதிரி ட்ரெஸ் பண்றதுக்கு இல்ல கூட்டிட்டு வந்தது இவங்க ரெண்டு பேரை வச்சு பரலோகத்துல இருந்து ஒரு திட்டம் பூமியிலே செய்யப்பட வேண்டியிருக்கிறது அந்த திட்டத்தை நிறைவேற்றதுக்கு ரெண்டு பேரும் சேர்த்தாரு இவங்க ரெண்டு பேருமே அந்த திட்டத்தையும் முதல்ல தெரிஞ்சுக்கல தான் வந்தவங்க அவங்க என்ன செய்யல தெரிஞ்சுக்கல வாழ்நாளெல்லாம் இந்த சண்டையிலேயே நாற்பது வருஷம் ஓடிடுச்சு என்ன ஓடிடுச்சு நாற்பது வருஷம் ஓடிடுச்சு அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு இப்போ தெரிய வருது என்ன தெரிய வருது அவருக்கு ஏத்த மாதிரி நான் மாறிட்டேன் ஏற்ற துணை என்ன தெரியுமா அவனுக்கு ஒரு நாள் தெரிய வந்தது ஆபரகாமுக்கு ஆண்டவர் என்னை காணானு கொண்டு வந்து சாராலோடு கூட சேர்ந்து ஈசாக்கை கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய தேவனுடைய திட்டம் அதற்காக நான் கொண்டு வரப்பட்டேன் அந்த ஈசாக்கு பிறந்த ஒன்று அவனுக்கு அந்த வெளிப்பாடே கிடைக்குது அதே மாதிரி தான் உங்களை கத்தர் ஏற்ற துணையை இருக்கிறார் நம்மளை கொண்டு பூமியில ஏதோ ஒன்று செய்ய வேண்டியிருக்கிறது அதை செய்வதற்கான கத்தர் என்ன சார் ஹெவன்லி பிளான் ஹெவன்லி பிளான் அதை ரெண்டு பேரும் உட்காந்து ஜோ பண்ணி கேட்கணும் ஆண்டவர் எதுக்கு எங்களை இணைச்சிங்க அந்த இணைச்சதை நீங்க தேவன் சித்தத்தோடு அதை அதை செய்ய முற்படுங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஏற்ற தாழ்வுகளை கத்தர் மாத்திடுவார் பரவாயில்ல அதை செஞ்சு கொடுத்துரும் நீங்க தேவ திட்டத்தை ஒன்னா சேர்ந்து செய்ய ஆரம்பிக்கும் போது பாருங்க ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற மாறுபாடான சிந்தனைகள் உங்களுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் மாத்திடுவார் ஆனா நாம கடைசி வரைக்கும் அந்த இடத்துக்கு வரல எதுக்கு இணைச்சா இருக்கிற இடத்துக்கு வரல அவரு சரியில்லை மனைவி சரியில்லை ஒருத்தர ஒருத்தர் குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு முப்பது வருஷம் முடிஞ்சிருச்சு யோசிக்கவே இல்ல இப்போ இந்த இருபத்தஞ்சு வருஷமா பசங்க நம்மளை பாத்துருக்குது இதுக்கு நடுவில் ரெண்டு குழந்தை வேற பார்த்திருக்குது பசங்க பாத்துருக்குது இப்போ அவன் என்ன பிளான் பண்றான் அப்பா அம்மா மாதிரி சண்டை போடாம குடும்பத்தை நடத்தணும்னு ஒரு பாடத்தை கத்துக்கிட்டான் இல்லையா இன்னொன்னு கத்துக்கிறான் எனக்கு குடும்பமே வேணாம் ஏம்பா வேணாம் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டது இருக்குல்ல இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைய விட இவனுக்கு பிரச்சனை பெரும் பிரச்சனை இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுல பையன் சொல்றான் எனக்கு மனைவின்னு ஒன்னு வேணவே வேணும் நிம்மதியாய வாழ்க்கை இருக்கட்டும்ன்றான் அந்த பொண்ணு சொல்லுது எனக்கு கணவன் ஒருத்தர் வேணவே வேணாம் எதுக்கு இவ்வளவு ஒம்பு ஏ கணவன் வேணா இதோ இவங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டை இருக்குது பாருங்க அப்ப ஏற்ற துணை என்பது இதல்ல சண்டை போடுவதல்ல சமாதானம் ஆவதல்ல இது சகஜம் நம்ம முடிவு வந்துட்டோம் ஆனா நம்ம வாழ்க்கையில தேவன் கேட்கணும் எங்களை எதுக்கு ஒண்ணு இணைச்சிருக்கீங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் கொண்டு வந்திருப்பீங்க இல்லனா ஆண்டவர் நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம் எவ்வளவு காரியத்தை தடுத்த ஆண்டவர் இதை தடுக்க மாட்டாரு ஏன் நேரத்துல கேட்கறோம்ல ஏன் ஆண்டவர் எனக்கு கொடுத்தீங்க உனக்கு இதுதான் வாழ்க்கையில மோசமான அழிவுனா ஆனவர் எண்ணிக்கை காப்பாற்றி விட்டுருப்பார் அப்ப ஏற்ற துணை ஆண்டவர் எதுக்கு உண்டாக்குகிறாரு உங்கள் மூலமாக பரலோகம் ஏதோ ஒன்றை பூமியில செய்ய விரும்புகிறது அதை செய்வதை நீங்கள் கண்டுபிடிச்சு அதை செய்யணும்